வலம் வருவதால்
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழ். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. அதில் நான் பார்த்தீங்கன்னா விளாக் எடுக்கல, சும்மா வீடியோஸ் மட்டும் எடுத்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக பட்டு ஃபைனலாக நான் உங்க கூட வந்து பேசுகிறேன். சரி ஓகேங்க, போய் ஃபுல்லாக உங்கள் வீடியோஸ் பாருங்கள். தைப்பூசம் நம்ம ஓதிமலையில் அதே மாதிரி இரும்பறை தேர் திருவிழாவில் எவ்வளோ கூட்டம், அப்புறம் சிறப்பான சண்டை நிறைய இருக்குது. எல்லாமே இந்த வீடியோ கேப்சரில் இருக்குது. எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். சரி ஓகேங்க, போயிட்டு வீடியோஸ் எல்லாம் பட்டு வாங்க.
காலை வணக்கம். காலை ஏழு மணி அளவில் போதிமலையானது பயங்கரமான கூட்டத்தில் உள்ளது. படிக்கட்டுலலாம் நிற்கிற கூட இடம் உண்மையாகவே நடக்கிற கூட இடம் இல்லாமல் போயிட்டு இருக்கிறாங்கடா. இப்போ போதிமலை சரியான கூட்டம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பறையில் தான் இருக்கோம். இரும்பறையில் திருக்கல்யாணம் அப்படிங்கிறது நடந்து காலையில் நடந்து முடிச்சுட்டு தான் முருகர் பார்த்தீங்கன்னா தேரில் போவார். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடந்துகிட்ருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ திருக்கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு ஒரு பூஜையை போட்டாங்க. பூஜையை போட்டு முடிச்சிடுறாங்க. முருகர், அதுக்கப்புறம் விநாயகர், அதுக்கப்புறம் வள்ளி தெய்வானை, இவங்க நாலு பேரும் பார்த்தீங்கன்னா ஊர்வலம் வராங்க. ஊர்வலம் வந்துட்டு இப்போ வந்து இந்த டிராக்டரில் தள்ளிக்கிட்டு போகிறாங்க. யானையோட இதில் யானை வாகனத்தில் வந்துட்டுருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி நாலு மூலைக்கும் இந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு பூஜை பண்ணிட்டு அப்புறமா அப்படியே மூவ் ஆகுறாங்க. அந்த கோயிலுக்குன்னு முக்கியமான பசங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு பச்சை கலர் முருகருக்கு பிடிச்ச பச்சை கலர் துண்டு போட்டு ஒரே டான்ஸ் தான்.
இழுத்துட்டு போனால் முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் எது? ஃபர்ஸ்ட் தேர் விநாயகர் ஃபர்ஸ்ட் ஊர், செகண்ட் அவர், அப்புறம் நீங்க
விநாயகர். மோர் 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 அடிக்கலாம் வாங்க.
மோர்
மோர் அடிக்குது.
மோர்
வெயிலுக்கு பீர் தான் அடிக்கும், நீ என்ன மோர் அடிக்கல?
ரைட்ரா.
எங்களுக்கு தான் வேக்குது. பிள்ளையார் பிள்ளையார் தேர் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது பிள்ளையார் தோர் தேர் வண்டி தேர் வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லாம் மேலே கொண்டு நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து கொண்டிருக்கிறார்.
பார்த்து கொண்டிருக்கிறார். தேரையே பார்த்து கொண்டிருக்கிறார்.
நான் தேரை மட்டும்தான் பார்க்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன தேர்லாம் இழுத்து முடிச்சுட்டு அது பாதியில் நிறுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இப்போ பெரிய தேரை பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க. அது என்ன பிரச்சனைனா, பசங்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்து அது ஒரு பெரிய சண்டையாக மாறி தேரை பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டானுங்க. அந்த பின்னாடி தள்ளுவாங்களே அவங்க பார்த்தீங்கன்னா கா தேரை அப்படியே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையாக போச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா போலீஸ் எல்லாம் இறக்கி அதுக்கப்புறமா தான் இந்த தேர் இழுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அந்த சண்டையெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெரிய தேர் இழுத்தாங்க.
தேர் ஏறிடுச்சு மாப்பிள்ள, அதனால இந்த இடத்துல யோசிச்சாங்க.
இந்த இடத்துல தேர் நவுத்துன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல புதைச்சு தேர் நவுத்திட்டாங்களா?
தெரியல அப்ப என்னாச்சோ தெரியல, அது என்னன்னு தெரியல.
ஏன்னா கோல்டன் அப்படியா?
தப்பு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணிட்டு தேர் வந்து மேல ஏறிடுச்சு.
தேர் நவுத்தணுங்கிறதால இங்கேயே சமாதி போட்டாங்களா? மைனஸ் ஒன்னு தான் கேள்விப்படுக்கிறேன், மைனஸ் நூறு தாண்டி போயிருக்கலாம் அவங்களெல்லாம்.
ஃபைனலாக ரெண்டு தேரும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கிட்ட வந்து நிறுத்திட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த தேர் வந்து விநாயகர் தேர் வரணும், அதுக்கப்புறமா தான் முருகர் தேர் எடுத்துகிட்டு வந்து அதோட இடத்துல நிறுத்துவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சரியான வைப் ஆகிட்டு செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பிள்ளையார் தேர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அதோட இடத்துக்கு மறுபடியும் திரும்ப எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி முருகர் தேர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து அதை இடத்துல நின்றுச்சு. அப்பவும் இல்லைங்க, வாழைப்பழத்தை கொண்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அவ்வளோதாங்க. அப்புறம் நம்ம அப்படியே எங்கள் தேரில் அந்த ஜேசிபி அப்புறம் லாரி அதெல்லாம் வாங்கிட்டு சிறப்பாக நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம ஓதிமலை பார்த்தீங்கன்னா ஜிகி ஜிகுன்னு ஜொலிக்குது. யாரெல்லாம் ஓதிமலை வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வராதவங்க அடுத்த தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக வாங்க, செம்மையாக இருக்கும். எங்கள் ஊரில் பயங்கரமான ஃபெஸ்டிவல் அப்படின்னா இதுதான். அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, இன்னும் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இத்துடன் விடைபெறுறது உங்களை எஸ்எஸ்கே தமிழா. சரி ஓகேங்க, எப்போ சிரிச்சுக்கிட்டே இருங்க, சிரிப்பு மட்டும் எப்போ சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, டாடா, பாய்.